வணக்கம். ammavin thendral tamilchannalுக்கு உங்கள் அன்போடு வரவேற்க. Mahabharata த்தை பற்றி நம்ம சுருக்கமாக பார்த்துட்டு வரோம். குருட்சேத்திர போரில் வந்து துரியோதனோட தொடைய ப பிளக்கிறான் பீமன். அந்த நேரம் அந்த யுத்தம் முடிய தருவாயில் பலராமன் தீர்த்த யாத்திரை முடித்து விட்டு குருஷேத்திரம் வந்து சேர்ந்தான். அப்போது பீமனும் துரியோதனும் மல்யுத்தம் செய்து கொண்டிருந்தார்கள். பீமன் வந்து துரியோதனுடைய தொடைகளை அடித்து பிளந்ததை பார்த்தோமே பலராமன் பார்த்ததும் யுத்த முறை புறக்கணிக்கப்பட்டு அக்கிரமம் ஓங்கிவிட்டது என்று பலராமனுக்கு ரொம்ப கோபம் பொங்கிற்று. சீச்சி, கதாயுத போரில் நாபிக்கு கீழே யாராவது அடிப்பார்களா? சாஸ்திர விரோதமாக இந்த பீமன் ஏன் இப்படி நடந்து கொள்கிறான்? இவ்வாறு பீமனுடைய நடவடிக்கை பார்த்து பொறுக்காமல் பலராமன் தன் சகோதரன் கிருஷ்ணனை நோக்கி, நீ இதையெல்லாம் பொறுப்பா? என்னால் பொறுக்க முடியாது என்று சொல்லி கலப்பையை மேலே தூக்கி கொண்டு பீமனை நோக்கி சென்றான். பலராமனுக்கு முக்கிய ஆயுதமே கலப்பை. அதுக்கு முன்பதிவில் பலராமன் நாம் யுத்தத்தில் கலந்துக்க போகிறதில்ல அப்படின்னு சொல்லி தான் அவன் வந்து யாத்திரைக்கு க போனதை நம்ம பார்த்தோம். அவனோட ஆயுதம் கலப்பை. பலராமன் கோபவேசம் கொண்டு பீமன் பேரில் பாய சென்றதை பார்த்ததும் கிருஷ்ணர் வந்து தடுக்கிறாரு. பாண்டவர்கள் நம்முடைய மித்திரர்கள், நெருங்கிய பந்துக்கள், துரியோதனால் மிகவும் துன்பப்பட்டவர்கள். திரௌபதியை சபையில் அவமதித்த போது பீமன் இந்த மாதிரி சபதம் செய்தான். இந்த கதையினால் துரியோதனுடைய இரு தொடைகளையும் நான் யுத்தத்தில் பிளந்து கொள்வேன் என்று பிரதிஜை செய்திருக்கிறான். இது அனைவருக்கும் தெரிந்த விஷயம். செய்த சத்தியத்தை காப்பாற்றுவதற்கு தானே சத்திரிய தர்மம். தோஷமற்றவர்களும் நம்மை சேர்ந்தவர்களுமான பாண்டவர்கள் பேரில் ஆலோசிக்காமல் நீ கோபிக்காதே பலராமா. கௌரவர்கள் செய்த தீவினைகளை எல்லாம் வைத்து நாம் தர்மத்தை நியமிக்க நிர்ணயிக்க வேண்டும். நிகழ்ச்சியின் மத்தியில் முந்தி நடந்தவைகளை மறந்துவிட்டு ஒரு காரியத்தை மட்டும் தனியாக எடுத்துக்கொண்டு தர்ம விமர்சனம் செய்வதும் பிழையிலேயே முடியும். இப்போது கலிகாலம் வந்துவிட்டது. வஞ்சனை முறைகளை பல தடவை அனுசரித்து துரியோதனை பீமன் இவ்வாறு நாபிக்கு கீழே தாக்கியதில் குற்றமில்லை. இந்த துரியோதனால் தூண்டப்பட்ட கர்ணன் அபிமன்யுடைய வில்லை புன்புறத்தில் நின்று அம்பு எய்து அறுத்தான். தேரும் வில்லும் இழந்த நிலையில் அநேகரால் தாக்கப்பட்டு அர்ஜுனுடைய குமாரன் அபிமன்யு கொல்லப்பட்டான். பிறந்தது முதல் வஞ்சனையில் புத்தி செலுத்திய இந்த duryodhanan குலத்தை கெடுத்த பாவியாவான். இவன் பீமசேனனால் கொல்லப்பட்டது அதர்மமாகாது. சபையில் செய்த அந்த பிரதிஞ்சையை பதிமூன்று வருஷ காலம் பீமன் நினைவில் வைத்து காத்தான். தொடைகளை பிளந்து கொள்வேன் என்று பீமன் செய்த பிரதிஜை துரியோதனுக்கு நன்றாக தெரியும். மிகவும் துன்பப்பட்டு துன்புறுத்தப்பட்டு பாண்டவர்களோடு யுத்தம் செய்யும் துரியோதனுக்கு பீமனால் இது செய்யப்படும் என்பது நாம் நன்றாக அறி தெரிந்த விஷயம். இது அக்கிரமம் என்று எண்ணக்கூடாது என்று சமாதானம் செய்தான்.
இதை அக்கிரமம் என்று எண்ணக்கூடாதுன்னு சமாதானம் செய்தான். இவ்வாறு கிருஷ்ணன் வாதித்ததெல்லாம் பலராமனுடைய அபிப்பிராயத்தை மாற்றவில்லை. ஆயினும் அவனுடைய கோபம் தணிந்தது. duryodhanan வீரர்களுக்குரிய ஸ்வர்க்கம் அடைவான். பீமனுடைய புகழ் நாசமடைந்து விட்டது. பாண்டுபுத்திரன் துரியோதனனை முறை தவறிய முறை வழியில் அடி அடித்தான் என்பது உலகத்தில் பெரும் பழியாக நிற்கும். நான் இவ்விடம் நிற்க மாட்டேன் என்று சொல்லிவிட்டு பால பலராமன் உடனே துவாரகைக்கு சென்று விட்டான். யுதிஷ்டனே, யாது காரணம் என்று பற்றி பேசாமல் இருக்கிறீர் என்றான் கிருஷ்ணன். மாதவா, கீழே விழுந்த துரியோதனுடைய தலையை பீமன் காலால் துவைத்தது எனக்கு பிரியமான செய்கை அல்ல, எனக்கு பிடிக்கவில்லை. குலம் அழிந்து போவதை பார்த்திருக்கிறேன். கௌரவர்களால் நாம் வஞ்சிக்கப்பட்டோம். வாஸ்தவம். விருக்ரோத்தருடைய உள்ளத்தில் நிறைந்து நிற்கும் துக்கத்தையும் கோபத்தையும் நான் அறிவேன். மூடனும் பேராசை காரணமான துரியோதனை இவ்வாறு கொன்றது நியாயமோ அந்நியாயமோ? எப்படி ஆயினும் மிகவும் பெரிய துக்கங்களை அனுபவித்த பீமன் செய்ததை நான் ஆட்சேபிக்க முடியவில்லை அப்படின்றான். தர்மம் தவறினால் சமாதான வாதங்களில் அமைதி உண்டாகாது. மகா புத்திமானான அர்ஜுனனும் பேசாமல் இருந்தான். பீமனை புகழவும் இல்லை, குற்றம் கூறவும் இல்லை. ஆனால் பக்கத்தில் நின்ற மற்றவர்கள் எல்லாம் துரியோதனுடைய குற்றங்களை எல்லாம் எடுத்து கூறிக்கொண்டே இருந்தனர். கிருஷ்ணர் அவர்களை நோக்கி, சத்திரிய வீரர்களை அடித்து வீழ்த்தப்படும் சாகும் தருவாயில் கிடக்கும் சத்ருவை மேலும் மேலும் இகழ்ந்து பேசுவது தகாது. மூடன் கொல்லப்பட்டான். பாவிகளுடைய சகவாசத்தை அடைந்ததால் இவன் போனான். நாம் ரதமேறி போவோம் வாருங்கள் என்று அழைத்தார். கால்கள் உடைந்து தரையில் குற்றுயிருமாக கிடந்த duryodhanan கிருஷ்ணன் சொன்னதை கேட்டு கோபவேசமாக ஆனான். இரண்டு கைகளையும் தரையில் ஊந்தி கஷ்டப்பட்டு எழுந்து கொண்டு கிருஷ்ணனை பார்த்து, நீசனே, உன் தகப்பன் வாசுதேவன் கம்சனுடைய தாசன் அல்லவா? நீ அரசர்களுடைய சகாச சகவாசம் பெற தகாதவன். வெட்கமில்லாமல் பேசுகிறாய். என் தொடைகளை பார்த்து அடிக்க சொன்னது நீ அல்லவா? நானும் பீமனும் சமயுத்தம் செய்து கொண்டிருந்த போது அர்ஜுனனோடு பேசுவது போல தொடைகளை காட்டி பீமனுக்கு குறிப்பு தெரியும்படி நீ செய்தது எனக்கு தெரியாது என்று எண்ணுகிறாயா? உனக்கு வெட்கமும் இல்லை, தயமும் இல்லை. பிதாமகர் பீஷ்மர் உன்னை புத்தியாலே அல்லவா மாண்டார். சிகண்டியை முன்னால் நிறுத்தி யுத்தம் செய்வித்தது நீ. தர்மபுத்திரன் பொய் சொல்ல வைத்தது அதர்ம முறையில் துரோணரை மாய்த்தாய். யுதிஷ்டிரன் சொன்ன அசத்தியத்தை நம்பி துரோணர் தம் வில்லை கீழே போட செய்தது நீ அல்லவா? ஆயுதமின்றி யோக நிலையில் உட்கார்ந்திருந்த ஆச்சாரியாரை அந்த பாவியான துஷ்டியும்மன் கொன்றதை தடுக்காமல் பார்த்து கொண்டு சந்தோஷப்பட்டாய் அல்லவா? அர்ஜுனனை கொல்வதற்கு காப்பாற்றி வைத்திருந்த சத்தியாயுதத்தை கர்ணன் கடோத்கஜன் மீது பிரயோகித்து செலவைத்து செய்ததும் உன் அர்ஜுனை அல்லவா?
பாபியை கைவெட்டப்படும் பிரயோபவச நிலையிலிருந்த பூரிசிரவரசை சாத்யகி குரூரமாக கொன்றது உன் தூண்டுதலால் அல்லவா? உன்னால் அல்லவா கர்ணன் பூமியில் அழுத்திவிட்ட தன் தேரின் சக்கரத்தை தூக்கி கொண்டிருந்த போது இகழத்தக்க முறையில் அர்ஜுனனால் கொல்லப்பட்டான். அயோக்கியனே, எங்களுடைய நாசத்திற்கெல்லாம் நீயே காரணம். சிந்துராஜனான ஜெயத்ரனுடைய மாய வித்தையால் ஏமாற்றப்பட்டு அஸ்தமனம் ஆகிவிட்டது என்று எண்ணி அஜாக்கிரதையாக இருந்த சமயத்தில் கொல்லப்பட்டான். உலகம் இகழவில்லையா என்று இவர் சராமரியாக நிந்தித்துவிட்டு வலி தாங்க முடியாமல் மறுபடியும் வீழ்ந்தான். காந்தாரி புத்திரனே, கோபத்தில் உயிரை வீணாக எரித்துக் கொள்கிறாய். உன்னுடைய பாபங்களே உன் நாசத்திற்கு காரணம், நான் அல்ல. உன்னுடைய தோஷத்தினால் தான் பீஷ்மரும் துரோணரும் ஆச்சாரியர்கள் அனைவரும் உயிரிழந்து மாண்டார்கள். நீ பாண்டு புத்திரர்களுக்கு செய்த அநியாயங்களை எடுத்து சொல்ல வேண்டுமோ? திரௌபதியை அவமானப்படுத்தியதற்கு எந்த தண்டனை தான் அதிகமாகும்? நீ செய்த தீமைகளின் காரணமாக உண்டான பகையும் கோபமும் எவ்வாறு மற்றவர்களின் குற்றமாகும்? நாங்கள் செய்த வஞ்சனைகளை எல்லாம் நீ செய்து வந்த மகா பாவமான காரியங்களால் அனுஷ்டிக்க வேண்டியதாயிற்று. நீ கோபத்தினால் செய்த பாபங்களின் பயனை யுத்த பூமியில் அனுபவித்தாய். ஆனால் வீரனைப் போல் மாண்டாய். சத்திரியர்களுக்கு சொர்க்கத்திற்கு ஏகுவாய் என்றான் கிருஷ்ணன். கிருஷ்ணா, நண்பர்களோடும் உறவர்களோடும் நான் சொர்க்கம் போகிறேன். நீங்கள் துக்கத்தில் மூழ்கி உயிரோடு இருப்பீர்கள் என்றான் duryodhanan. மறுபடியும் ஆகாயத்திலிருந்து துரியோதனன் மேல் பூமாரி பொழிந்தது. கந்தர்வர்கள் வாத்தியங்கள் முழங்கின. திசைகள் எல்லாம் ஜோதிமயமாக விளங்கி பிரகாசித்தன. இதை கண்டு வாசுதேவனும் பாண்டவர்களும் வெட்கம் கொண்டனர். duryodhanan சொன்னது உண்மைதான். வஞ்சனையின்றி நீங்கள் அவனை ஜெயித்திருக்க முடியாது என்றான் கிருஷ்ணன். பாரதம் எழுதிய வியாசர் duryodhanan வாய் வழியே கண்ணனை நிந்திக்கிறார். கவிகளுக்கு பட்சாபாதம் கிடையாது. தர்மம் அதர்மம் இரண்டும் ஆண்டவன் இட்ட வழி செல்லும். நன்றி, வணக்கம்.